வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: உலகம் ஒரு கொடையின் கீழ். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் ஆறினுக்குடையோன் ஏழினுக்கதிபன் லக்கணத்திநாதன் ஊரிய லாபநாதன் ஒரு பன்னெண்டுக்குள்ளோன் வீரிரு முள்ளுரோனும் வெள்ளியும் உடனே கூடில் சேரிய ராசாவே ஆவான் செகமுறு கிடைக்கு கொடைக்கீழ் ஆகுமே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இதோடைய பொருள், ஆறுக்குடையவன் ஏழுக்குடையவன் லகினாதிபதி பதினொன்றாம் இடத்ததிபதி பன்னெண்டு குடையவர் மூணு குடையவர் சுக்கிரன் ஆகிய ஏழு கிரகங்கள் இணைந்து ஒரே ராசியில் நின்றிருந்தால் அந்த ஜாதகன் மன்னவனாவான். சகல அதிகாரங்களும் தன்னிடத்தே கொண்டு ஏக சக்கராதிபதியாக விளங்குவான். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் அன்னைக்கும் சாத்தியமில்லை, இன்னைக்கும் சாத்தியமில்லை. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடத்த வேணா பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திரு பிரதமர் மோடி ஐயா இங்கே தமிழகம் வந்திருந்தாங்க. அவர் ஒருத்தர் தான். அவரை பாதுகாக்க எவ்வளவு பேர் எவ்வளவு பேர், அதற்கு என்னென்ன ஏற்பாடுகள், பெரிய விஷயம்தானே. அப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் அப்படிங்கிறது வேணா இருக்கலாம். ஆனால் உலகமே ஒரு கொடைக்கு கீழே அப்படின்னா உலகத்தை பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு நிபந்தனைக்குள்ளே கொண்டு வர முடியாது இல்லையா?
அப்போ என்னென்னா ஒரு சொல்லணும், இதெல்லாம் ஒரு சிறப்பு மிக்கதாக சொல்லணுங்கிறதுக்காக அந்த சித்தர் எழுதியிருப்பார். எங்களுக்கு வழங்கிய இந்த பொழிப்புரை ஆசிரியர்களும் இதை சொல்லியிருக்கிறாங்களே தவிர இந்த மாதிரிலாம் வர முடியாது. பொதுவாக பார்த்திங்கன்னா உண்மை இல்லாததை கூட நாம் உண்மைன்னு ஒத்துக்கிறோம் இல்லையா? இதுக்கோசரம் ஜாதகம் பொய், செய்யுள் பொய் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வரல. இப்போ மோடி ஐயாவுக்கு சொன்னோம், இது ஒரு சிறப்பு தானே. அதை போல் என்ன உண்மை இல்லாதது அப்படிங்கிறது ஆரம்பித்தோம் அப்படின்னா, அந்த காலத்துலலாம் தாலாட்டு பாடுவாங்க. அந்த தா வந்து அதில் வந்து ஒரு பெரிய பெரிய விஷயத்தையெல்லாம் புகுத்தி பாடலாக பாடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, பாசமலர் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அந்த படம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பேசப்பட்டது. அதனுடைய பாடல்களும் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டது. தாயார் சாவித்திரி தங்கையாகவும் திரு நடிகர் திலகம் சிவாஜி ஐயா பார்த்திங்கன்னா அண்ணனாகவும் நடிச்சிருப்பாங்க. அண்ணன் தம்பினா அப்படி இருக்கணும்னு கூட நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் கூட சொல்கிறவங்க இருப்பாங்க. அந்த படத்தில் ஒரு பாடல் வருது பார்த்திங்கன்னா, என்ன பாடல் அப்படின்னா, சாவித்திரி அம்மா பாடுறாங்க, தன் அண்ணனை பெருமைப்படுத்துகிறாங்க. அந்த அண்ணன் இந்த இந்த அம்மாவுக்காக என்ன செய்வாங்க, இவர் குழந்தைக்காக என்ன செய்வாங்கன்னா, மாமன், அதாவது அவரை சொல்கிறாங்க, இந்த மா தங்கை மகனான அப்படின்ட்டு அந்த குழந்தைக்கு உலகை விலை பேசுவான் அப்படின்றாங்க. இந்த பாடல் ஏற்கப்பட்டது. பெரிய, அதாவது ரொம்ப இதெல்லாம் பிரசித்தி வந்துச்சு, பாப்புலர் அப்படிங்கிற மாதிரி. நடக்குமா இது? உலகை விலை பேச முடியுமா? இவர்கிட்ட எவ்வளோ செல்வந்தனாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா, மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவான் அப்படின்னு வரும். அப்போ அது இல்லை, ஆனால் எதையோ ஒரு சிறப்பை சொல்லணுங்கிறதுக்கு மாதிரி இதெல்லாம் கோர்த்துருக்காங்க. அதே போல் இங்கே சிறப்பை சொல்லணுங்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. நல்ல விஷயந்தான். ஆனாலும் ஒரு சிறப்பு மிக்கவனாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இவ்வளவு சிறப்பு மிக்கவனாக வரும் வரணும் அப்படின்னாக்கா சாதாரணமாக கிடைச்சிருக்காது இல்லையா? பார்த்தீங்கன்னா இவனுடைய செயல்பாட்டால் ஒரு கிராமத்தையே கூட நல்வழிப்படுத்தி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. பார்த்திங்கன்னா ரொம்ப துன்பத்தில் புலன்றாங்க, எல்லாத்தையுமே ஒரு பெரிய நல்லதுக்குள்ளே சேர்த்து இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. குன்றக்குடி அடிகளார் அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு முன்னாடியெல்லாம் கிடையாது, ஒரு நாற்பது வருடத்துக்கு முன்பே ஒரு கிராமத்தையே அவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வச்சுருந்துருக்கிறார். அனைவருக்குமே நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. பார்த்திங்கன்னா அவரை மீறி யாரும் பார்த்திங்கன்னா படிப்பை நிறுத்தக்கூடாது, குழந்தைகளுக்கு படிக்கணும். அவரை மீறி ஒரு கல்யாண விஷயத்தை ஏற்பாடு பண்ணக்கூடாது, அவர் தான் தீர்மானிப்பார். நல்லா பொழைச்சிருக்காங்க, எப்படிலாம் நடந்திருக்கு. அப்போ இவர் வந்து தனக்காக எதுவும் செய்துக்கிட்டதா தெரியல.
இவர் வந்து அந்த கிராமத்துக்காக தான் செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ இவருக்கு மறுபிறப்பு இருந்தாக்கா பெரிய நல்லதை பார்க்கலாம் இல்லையா? சரி, இப்போ திரு காமராஜ் ஐயா அவர்கள் வாழ்ந்த காலம், அவருடைய டீம் இந்த கக்கன் அப்படிங்கிறதெல்லாம் வாழ்ந்த காலம் பார்த்திங்கன்னா அவங்களுக்காக அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் தெரியல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்குது. ஒரு பீரியடில் திரு கக்கன் ஐயாவுக்கு உடம்பு கெட்டு போச்சு. அதாவது அவருடைய நடைமுறை என்ன அப்படின்னா, அவர் வந்து அவ அவர் மந்திரியாகவே இருக்கார். மந்திரியாக இருந்தாலும் எனக்கு இந்த ஊதியம் போதும், என் குடும்ப நிலைமைக்கு இது சரியாக இருக்கும், எனக்கு இதுக்கு மேலே ஊதியம் வேணாம் அப்படின்ட்டு அவர் வந்து கேட்டு அதை மட்டும் வாங்கிக்கிட்டவர். பொதுவாகவே மிகச்சிறந்த நல்ல செயல்களையெல்லாம் செய்து வந்திருக்கார். அவருக்கு ஒரு தடவை உடம்பு கெட்டு போச்சு. உடம்பு கெட்டு போன உடனே அவங்க வீட்டினர் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தனியார் மருத்துவமனையில் அவரை சேர்த்து உடல் நலத்தை சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இவர் உடம்பு சரியான உடனே, எப்படி உங்களுக்கு இந்த காசு கிடைச்சிது, நான் நம்ம குடும்பத்துக்கு இந்த பணம் தானே நான் கவ அரசுக்கிட்ட கேட்டு வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ கொடுத்த காசில் சேமித்து வச்சது தான் அந்த பணம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த காசு, அதாவது நான் வாங்குகிற காசு எனக்கு தேவைக்கு மேலே அதிகமானது அப்படின்னு மறுபடியும் அதையும் குறைச்சாராம். ஒரு மந்திரி இப்படி செஞ்சிருக்கிறார், எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? அதே போல் இவங்கெல்லாம் ஒரு பெரிய நல்லதை செய்திருப்பாங்க. இந்த ஜென்மத்தில் இதற்குண்டான நல்லது கிடைச்சிருக்கு. இந்த ஜென்மத்திலும் அதே போல் நல்லதை செய்யும் போதும், மேலும் பார்த்தீங்கன்னாக்கா திருச்செந்தூர் முருகனை கும்பிடும் போதும் பார்த்தீங்கன்னா இவனுக்கு இந்த மாதிரி ஒரு யோக நிலைமை கிடைக்கும். இது தொடர்ந்து கிடைக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவுக்கு திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேர் எதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து கதே கூறிய வைரவெறியில், ஒருவன் எப்பொழுதும் கதாநாயகனாக இருக்க முடியாது. ஆனால் ஒருவன் எப்பொழுதுமே மனிதனாக இருக்க முடியும். அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.